Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. பொதுவாக கடகராசியில பிறந்த எதுலையுமே பாருங்க, நிறைய அன்புக்கு உகந்த ராசி இந்த கடகராசி.
ஒரு பாசத்தை அதிகமாக காட்டக்கூடிய ராசி இந்த கடக ராசிங்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். அப்ப குடும்பத்தை கடக லக்னமா இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமந்து போகக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடக ராசிக்காரக தான். இது வந்து சர ராசின்னு சொல்றாங்க. இப்ப சரராசினா எதுவுமே வேகமாக இயங்கக்கூடிய ராசி இந்த கடக ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும் பாருங்க. கடக லக்கணம் கடக ராசி. ஒரு வேலையை இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அந்த வேலையை மைண்ட்ல திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓ, இந்த வேலையை இப்படி பண்ணா இப்படி இருக்குமா, நம்ம இப்படி இருக்கலாமா அப்படிங்கிற கற்பனை திறன் நிறைய உண்டு. கற்பனைவாதி, கலைகளுக்கு நிறைய பேர் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இசைக்கலையை ரொம்ப விரும்புவாங்க. ரசனையோட உள்ள நபர் யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க. குடும்பத்தை நிறைய ஒரு அன்போட அனுசரிச்சு போகக்கூட யாருக்கு இருக்கிறோமோ அந்த கடகராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். பாசத்தை நிறைய காட்டுவாங்க கடகராசியக்காரங்க. நிறைய அன்பை நிறைய காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசியில பிறந்தவங்க தான். விட்டு கொடுத்து போறது, பொறுமையான குணம், இது எல்லாமே இந்த கடகராசிக்கார்ட்ட அதிகமாக இருக்கும். அனுசரிச்சு போற தன்மை, இது எல்லாமே இந்த கடகத்துக்கு நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய விதி ஜாதகம், மதிங்கிறது திசா புத்தி, கதிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கணும் சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு திருமணம் நடக்கும், இத்தனை வயசுல தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில் நல்லா இருக்கும், இந்த வயசுல உங்களுக்கு கடன் பிரச்சனை சரியாகும், சரியாக நிம்மதியா இருப்பீங்க. இப்போ எதை வச்சு சொல்றாங்கன்னா இந்த திசா புத்தியை வச்சு தான் சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல மெயின் என்ன? ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம், அடுத்து திசாபுத்தி, நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். இது ரெண்டையும் நம்ம பார்க்கணும். திசாபுத்தியை பார்த்து இந்த பலன் எடுத்து துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லி ஒரு பொதுவான பலனை பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. அப்ப இந்த புத்தாண்டு இந்த 9 நவகிரக கோள்களும் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுது? மெயினா பாருங்க, இந்த புத்தாண்டு பலன் பார்க்கணும்னா எந்த கிரகங்கள் அதிகமாக பயணிக்கிறோ அந்த கிரகத்தை வச்சுதான் இந்த புத்தாண்டு பலனை எடுக்க முடியும். மூன்றே கிரகம் தான், வேற எந்த கிரகம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாருங்க சனி பகவான். இது வந்து ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் அந்த புத்தாண்டு பலனை சொல்லுவாங்க.
அப்ப இந்த கடகத்துக்கு எது மாதிரி இந்த புத்தாண்டு இருக்க போகுது நல்லா பாருங்க. நிறைய பேர் கடகராசியில பிறந்தவங்க ஒரு சில பேர் இந்த சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் ஒரு சில பேருக்கு சரியாக ஒரு அமைப்புல இல்லைன்னா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகளை கண்டிப்பாக கொடுத்திருப்பார். வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள எதிர்பாராத ஒரு திடீர் கண்டம், திடீர் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க கடகராசிக்காரங்க. சம்பந்தம் இல்லாம இவர் பேர் கெட்ட பேர் ஆகிறது. இதெல்லாம் சனி பகவான் ஜாதகத்துல சரியான ஒரு பொசிஷன் இல்லாட்டினால் இந்த தடைகளை பார்த்துருப்பாங்க. எதிர்பாராத பிரச்சனை, எதிர்பாராத ஒரு தடை, இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. கூட்டு தொழில், வேலை உத்தியோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், தகவல் தொடர்பு, இந்த கமிஷன் துறை எல்லாமே பாருங்க. இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகளை ஒரு சில பேர் இந்த அஷ்டம சனியானது ஒரு சில பேருக்கு சனி பகவானும் குரு பகவானும் சரியா இல்லாட்டினால் ஒரு சின்ன சின்ன தடைகளை கண்டிப்பாக பார்த்துருக்கணும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. அப்ப எல்லாமே ஒரு தடை தாமதம் ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க. இனிமேல் இந்த வருட பலன் என்னை பொறுத்தவரையும் பார்த்தோன்னா நல்ல ஒரு யோகமா இருக்கு. பயன்படுத்திங்க கடகராசி என்ப அனைவருமே. நீங்க பயன்படுத்தி நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த கடகத்துக்கு வரப்போகுதுங்க. 10ல உள்ள குரு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் குரு பயிற்சி இந்த வருஷத்துல வந்துடும். ஏப்ரல் கடைசிக்கு அப்புறம் குரு பயிற்சி வந்துடும். குரு 11க்கு போயிட்டாரு, லாபத்துக்கு போயிட்டாருன்னா இங்க பயங்கரமான யோகம், நல்லா பார்த்துக்கணும். 9ஆம் இடத்துல ராகு, நல்லா பாருங்க. இந்த ராகுக்கு எதுவும் உங்களுக்கு பலமா இருக்கிறாங்க, இந்த குரு பகவானும் பலமா இருக்குது. அப்ப நிறைய நல்ல பலன் கொடுக்க போறாரு. இந்த என்னை பொறுத்தவரையும் இந்த ராகு பயிற்சி மாறின பிறகு கரெக்டா நிறைய பேருக்கு அக்டோபர் 30க்கு அப்புறம் கொஞ்சம் நல்ல விஷயம் நடக்கிறாப்புல காட்டுது. அக்டோபர் மாசம் 30ல இருந்து நான் சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பலன் நீங்க பார்க்க போறீங்க. எந்த ஒரு தடைகளுமே இனிமே இருக்காது அப்படிங்கிற அமைப்பை இனிமே உங்களுக்கு சொல்லலாம். நல்ல ஒரு யோகத்தை நீங்க பார்க்க போறீங்க. குரு உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் பண்ணுவார், இனிமே கெட்டதை பண்ண மாட்டார். ஏன்னா உங்க ராசியில அவர் உச்சமாகறாருங்க. எப்போதுமே குரு உங்களுக்கு நல்லவர் தான், கெட்டவர் கிடையாது. அந்த குரு கரெக்டா உங்க ராசியை கரெக்டா அந்த 11ஆம் பாவத்துக்கு வருவார் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம். என்ன மனசுல நீங்க திங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஆசையெல்லாம் பாருங்க அப்படியே அள்ளி கொடுக்க போற யோகத்தை நல்லா பயன்படுத்திங்க. தசாபுத்தி மட்டும் கரெக்டா இருந்து இந்த பலனை கம்பேர் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.
எதிர்பார்த்த வேலை உத்தியோகம் இல்லாத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் கிடைக்க போகுது. இதான் முதல் விஷயம். எடுத்தவொடனே இவர் செய்யக்கூடிய வேலை தான் ப்ரொமோஷன். எந்த வேலையா இருந்தாலும் சரி, ப்ரொமோஷனே கிடைக்கலன்னா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் நிம்மதியாமையும், ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கும். இது எல்லாமே சிறப்பாக அந்த ஒரு புத்தாண்டு கடகராசிக்கு அற்புதமா அமைச்சு கொடுக்க போறார். கண்டிப்பா இந்த புத்தாண்டு கடகத்துக்கு பயணிக்கும் பொழுது அது வெற்றி புத்தாண்டா தான் கொண்டு போறாரு. தோல்வி இனிமே கிடையாது. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமே நல்லா பலன்னு பார்க்க போறீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி ஆட்டி படைக்குது, நீ என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? அஷ்டம சனி தாக்கம் இனிமே குறையும். எதனால? சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், ஃபர்ஸ்ட் விஷயம். குரு பகவான் ஜனவரி மாசம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார், ரெண்டாவது விஷயம். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய கால் நிற்கிறார், சதய நட்சத்திரத்துல போவாரு. சதய நட்சத்திரம் ராகுடைய கால். ராகு எங்க இருக்காரு? 9ஆம் இடத்துல அக்டோபர் 30க்கு அப்புறம் மாறிட்டாரு. இனிமே அஷ்டம சனி வேலை செய்யாது. உங்களுக்கு இந்த 10ல குரு சொல்லுவாங்களா பதவி பறி, ஒரு சில பேர் போயிருக்கும், இல்லைன்னு சொல்லல. குரு பகவான் ஒரு சில பேருக்கு வேலை உத்தியத்தை மாத்தி அப்படியே கொடுத்துருப்பாரு, வேலையே போயிருக்கும். நிறைய பேருக்கு ஓப்பனா சொல்றேன். பம்பு வழக்கு வாண்டடா வந்திருக்கும். இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா இனிமே நடக்காது. இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஜனவரி 1 பிறக்குது, உங்க வாழ்க்கையில ஒரு சுபிட்சமான நேரம் வரப்போகுதுங்க. கரெக்டா அந்த 11ல குரு போயிட்டாரு, நீங்க தாங்க ராஜா. அப்ப நிறைய பேர் வேலை உத்தியோகம் ப்ரொமோஷன் எல்லாமே அனுகூலமா இருக்கும். பெருங்கொண்ட பணம், குடும்பத்துல லாபம் பயங்கரமா இருக்கும் பாருங்க. வருமான இன்கம் பயங்கரமா லாபத்தை பார்க்க போறீங்க. எதிர்பார்த்த தன லாபம் பெருசா உங்களுக்கு இன்கம் கிடைக்க போகுது. எங்கேயாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்குமான்னு இப்ப முயற்சி பண்ணாலும் இந்த பணம் வந்துடும். இப்ப அப்ப குடும்பத்துல தன லாபம் எப்படி இருக்கும்? சிறப்பா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கல்வி இனிமே டாப்பு. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் அற்புதமா கொண்டு போவார். 11ல குரு வந்து பட்டையை கிளப்ப போறாரு உங்களுக்கு. 9ல ராகு, படிக்கக்கூடிய மாணவ உங்க ஃபேஸே வெளில தெரிய போகுது. அதிக மார்க் எடுக்கிறதே பாருங்க, கண்டிப்பாக கடகராசிக்காரா இருப்பாங்க. அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் சிறப்பா இருக்கும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் இப்ப கிடைக்க போகுது. நீங்க முயற்சி பண்ணா அரசாங்க வேலை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. எதனால அரசாங்க வேலை கிடைக்கும்? இதுல விஷயம் தெரியணும்ல. குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. கார்த்திகையில போயிட்டாருன்னா கரெக்டா அரசாங்க வேலையை கொண்டாந்துருவாரு உள்ள. அப்ப கடகத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே அரசாங்க தேர்வு எழுதி எழுதி களைச்சு போன அனைவருக்குமே மறுபடியும் எழுத ஆரம்பிக்கணும். ஜனவரி மாசம் புத்தாண்டுக்கு அப்புறம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது. கடகம் போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. அடுத்து பாருங்க, பொதுமக்களுடைய தொடர்பு, அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் கடகராசியில பிறந்தவங்களாம் மதிப்பு மரியாதை தேடி வரப்போகுது. ஏதோ ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, அவ்வளவுதான்.
அப்ப எதிர்பார்த்த முன்னேற்றம் வருது. எங்கே போய் கடன் கேட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் அப்ளை பண்றீங்களா கண்டிப்பாங்க. மெயினா தொழில பாருங்க, இப்பதாங்க அடிக்கும் தொழில். தொழில நல்ல லாபம், முன்னேற்றம். இன்னும் புதுசா எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி வந்துருச்சு, தொழிலை ஸ்டார்ட் பண்ண வேணாம் அப்படின்னா கிடையாது. இனிமே சனி ராகு மீறி வேலை செய்ய முடியாது. ராகு பகவான் உங்களுக்கு 9ஆம் பாவத்துல ஏறிட்டார். இந்த வருஷத்தை நீங்க சிறப்பா கொண்டாடுங்க. புத்தாண்டு ஒரு நல்ல ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடணும் கடகராசிங்கெல்லாம். இப்ப இனிமே தொழில் ஸ்டாப்பா வரும் பாருங்க. தொழில் சிறப்பா இயங்க போகுது, வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். நிறைய ஒரு நல்ல விஷயத்தை மெயினா பெண்கள் சாதிப்பாங்க. பெண்கள்லாம் பாருங்க, நிறைய பெண்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரமா அமையுது. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து என்கிட்ட கேட்கறீங்களே, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. இனிமே உங்களுக்கு யோகம் உண்டு, லாட்ரி யோகம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. லாட்ரி யோகம் கிடைக்க போகுது, சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேர் உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு ஆல்ரெடி சொல்லிட்டேன். வாண்டடா வண்டியிலிருந்து கீழே விழுந்திருப்பாரு, அடிபட்டிருக்கும், கையில் அடிபடும், வயிறுல பிரச்சனை வரும். இது எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா நடந்திருக்கும். இனிமே உடம்பு பிரச்சனை இருக்காது. நட்சத்திர அதிபதி ஸ்ட்ராங் ஆயிட்டார். அப்ப சனி பகவான் நட்சத்திர அதிபதி சொல்றதான் கேட்க முடியும். அப்ப நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைச்சு கொடுக்குது. மற்ற கிரகம் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்ப எதிர்பாராத பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க கடகராசி என்பதெல்லாம். வெளிநாடு வெளியூர் போக முடியலைன்னா நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போக யோகம் வருது. கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கோங்க கடகராசிக்காரர்கள்லாம். வெளிநாட்டுல உயர் பதவி, ப்ரொமோஷன், வேலையில இப்போ ஒரே கம்பெனில இருக்கேன் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது நிறைய பேருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது புனர்பூச நட்சத்திரம். பொறுமையான குணம் இருக்கும், இதுலையுமே விட்டு கொடுத்து போற குணம் இருக்கும், அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டரா இருப்பார் இவர். எதுலையுமே பாருங்க தன்மையான குணம் இருக்கும். வேலை, உத்தியோகம், குடும்பத்தை இவர் தான் குடும்பத்தை எடுத்து தந்தை மாதிரி பார்ப்பாரு. புனர்பூசத்துல பிறந்துட்டாருன்னா கண்டிப்பா அவர் குடும்பத்தை எடுத்து இவர் தான் பார்க்கணுங்கிற அமைப்பு வந்துடும். ஒரு விட்டு கொடுத்து போற தன்மை இது எல்லாமே இருக்கும் புனர்பூசத்துல பிறந்துட்டாவே. உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு நட்சத்திர அதிபதியானவர் 10ஆம் மாதத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாருன்னா ஏதோ ஒரு பெருங்குண்ட ப்ரொமோஷனை கொண்டாடுறாரு அர்த்தம். ஏதோ பெருங்குண்ட பண இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இது எல்லாமே கிடைக்கும் இந்த புத்தாண்டுக்கு அப்புறம் பாருங்க. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணாதான் தொழில சூப்பரா ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அடுத்து தந்தையோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், எங்க போய் கடன் லோன் கேட்டிருக்கீங்க, வேலைக்காண்டி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த புத்தாண்டு ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுத்து அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதனா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். உடல் உபாதனம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க சிறப்பா இருக்கும் கல்வியில. அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும் புனர்பூசத்தில் பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க.
இதுலையுமே பாருங்க, கடுமையான உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்புகளை நிறைய போடக்கூடிய நபர்கள் பூஷணத்துல பிறந்தவங்க, பூசத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு ஊதியம் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுங்க. நிறைய அவமான பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. இந்த இனிமே அவமான பிரச்சனை இருக்காது. யாருக்கெல்லாம் சனி சரியா இல்லையோ நிறைய பேருக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் உடம்புல அடி வர்றது எல்லாமே தடையை பார்த்துருப்பாங்க. ராசி அதிபதி சனி வந்து வக்ரமா இருந்தனால சொல்றேன் நான். நிறைய பேருக்கு ஒரு 3-4 மாதமா சரி இல்லை. இப்ப கரெக்டா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நவம்பர் மாசத்துக்கு அப்புறம். இனிமே அடிக்க போது யோகம், அதனால சொல்றேன். வெளிநாடு வெளியூர்ல வருமானத்தினா சூப்பரா இருக்கும். தொழில் டாப்ல வரும். புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. அஷ்டம் என்ன பார்க்க வேணாம். ராகு வீடு கொடுத்த ராகு கால நிப்பார் இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாவே சதயத்துல தான் போவார் சனி பகவான். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப வெளிநாடு வெளியூர் வருமானம் இன்கம் எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் வெற்றி தேடி வரதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. உடல் உபாதை இருக்காது. அதே மாதிரி தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். இனிமே உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதாச்சும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதுதான் இருக்குன்னா சரியாகும். அப்போ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் அந்த பூஷத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம். அவர் இவர் சொன்னாலும் அவர் கேட்பார், அவர் சொன்னாலும் கேட்பார், ரெண்டு பேரோட பேச்ச கேட்பார். ஆனால் கடைசியில் இறுதி முடிவு தான் பண்ணுவார். முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டே ஓடுவார். ஆயிலியத்துல பிறந்தவங்க மட்டும் நல்ல ஒரு டேலண்டான ஒரு பேச்சு நம்ம கிட்ட இருக்கும். பேசுனா சரசரன்னு பேசிக்கிட்டே இருப்பார். இவரை யாரும் பேசி இவரை கவர் பண்ண முடியாது. அப்ப இவங்களுக்கு பாருங்க, எடுத்தவொடனே எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். ஒரு புத்திசாலி குணம், கற்பனை திறன், நல்ல ஒரு டேலண்டான இருப்பார். குடும்பத்துல எதையுமே அனுசரிச்சு போவார். சகோதர சகோதரியோட ரொம்ப நேசிப்பார் இவர். சகோதர சகோதரி உறவை ரொம்ப அன்பு காட்டக்கூடிய நபராக இருப்பார். எழுத்து கணிதம், கணக்கர், ஆடிட்டர் இதெல்லாம் பாருங்க, நிறைய பேர் ஆயிலத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. கமிஷன் வேலை எல்லா வேலையும் பண்ணுவாங்க அவங்க. பேனா பிடிச்சி எழுது எல்லா வேலையும் உங்கள்கிட்ட அக்யூரேட்டா தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா பண்ணுவாங்க. நல்ல ஒரு மைண்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக மைண்டு திங்கிங் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இனிமேல் போகக்கூடிய பதை ஒரு சிறப்பான பதை. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும் போது எதிர்பார்த்த அளவுக்கு கணவன் உள்ள பிரச்சனைலாம் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போறீங்க. இந்த வரக்கூடிய புத்தாண்டு பாருங்க, தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உயர் பதவி அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி உள்ள கருத்து வேறுபாடுனா நீங்கன்னா நல்லா அனுகூலமா இருக்கும். இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு தேடி வருது, கண்டிப்பா பயன்படுத்திக்கங்க. நிறைய பேருக்கு இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் வந்துடும். பூர்வீக சொத்துல உள்ள வில்லங்க பிரச்சனை சரியாகும். வெளிநாடு வெளியூர்ல வருமானம் பயங்கரமா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த லாட்ரி யோகம்னா நிறைய பேருக்கு கிடைச்சிரும். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுக்கிறீங்களோ உங்களுக்கு எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த ஆங்கில புத்தாண்டு சிறப்பாக அமையுது. வரக்கூடிய இந்த புத்தாண்டு பலன் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு கலகலப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.